உப்பு புளி மிளகாலாம் துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உப்பு வந்து முடிகிறதுக்கு கொஞ்சம் தான் இருந்தது. சரி வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல் உப்பு தூள் உப்பு ரெண்டுமே வாங்கிட்டு வந்து ஜாடியில் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஒரு ஒரு கிலோ தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து அஞ்சு கிலோ பிடிக்கிற அளவுக்கு ஜாடி இருக்கும், அதில் தான் கொட்டி வைப்பாங்க. ஒரு கிலோ அப்படிலாம் வாங்க மாட்டாங்க. தெருவில் உப்பு வித் விற்றுட்டு வருவாங்கள்ல, அவங்கக்கிட்ட வந்து ரெண்டு படி அஞ்சு படி அந்த மாதிரி படி கணக்கில் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. விலையுமே கம்மியாக இருக்கும். இந்த உப்பு அந்த உப்புலாம் வாங்க மாட்டாங்க அப்போல்லாம். இப்போ வந்து என்னமோ பதினஞ்சு ரூபா உப்புன்றாங்க, பத்து ரூபா உப்புன்றாங்க. உப்புலேயே வந்து நிறைய விதமாக இருக்குது. உப்பு விற்கிறவங்க ஐஸ் விற்கிறவங்களாம் நம்ம ஊரை சுற்றி உள்ள எல்லா கிராமத்துக்கும் போவாங்க. சுற்றி உள்ள கிராமத்தில் நம்ம சொந்தக்காரவங்களாம் இருந்தாங்களா அந்த உப்பு விற்கிறவங்க ஐஸ் விற்கிறவங்கள்ட்ட தான் தகவல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. இப்போ உள்ள மாதிரி ஃபோன்லாம் அப்போ கிடையாதுல்ல. லெட்டர் போட்டாலும் அது போய் சேர்கிறதுக்கு மூணுலேருந்து அஞ்சு நாள் ஆகும். இந்த மாதிரி வியாபாரம் செய்ய வரவங்கள்ட்ட தான் தகவல்லாம் சொல்லி அனுப்புவாங்க அப்போல்லாம். வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நாலு கிலோ நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் விற்றுட்டு இருந்தாங்க. வெங்காயம் வந்து சின்னதாக தான் இருந்தது, ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அதை நல்லா புடச்சி அதையும் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். விலை வந்து நல்லா மலிவாகவே இருக்குது. அங்கே போனது என்னமோ காய்கறி தான். ஆனால் காய்கறிலாம் எதுவுமே கிடைக்கல, ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை. சரி வெங்காயத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். மணி ஆகிட்டு சீக்கிரம் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க.